Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்பவுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும்னு நானும் எப்பவுமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. வரலட்சுமி பண்டிகை ரொம்பவே கிட்ட வந்தாச்சு. வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நாம லக்ஷ்மிக்கு எந்தெந்த பொருளை சமர்ப்பணம் செய்யணும், எந்தெந்த பொருள் வந்து பூஜைக்குரியது, முக்கியமா லக்ஷ்மி தாயாருக்கு எந்தெந்த பொருள் எல்லாம் பிடிக்கும், அதுக்கப்புறம் நாம பூஜைக்கு முன்னேற்பாடா எந்தெந்த பொருள் எல்லாம் வாங்கி வைக்கணுங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம்.
இந்த வருஷம் வரலட்சுமி பண்டிகை ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது.
வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நாம லக்ஷ்மி தேவிக்கு கலசம் வச்சு மனதார வேண்டி நாம பூஜை செஞ்சு வந்தோம்னா சாட்சாத் அந்த மகாலட்சுமியை எப்பவுமே நம்ம வீட்டுல வந்து குடியிருப்பாளுங்கிறது ஐதீகமா இருந்துட்டு இருக்கு. அதுக்காக தான் நாம அம்மனுக்கு பிடிச்ச எல்லா பொருளையும் நம்ம வச்சு சமர்ப்பணம் செஞ்சு நம்ம பூஜை செஞ்சோம்னா அம்மன் கடாட்சம் கிடைச்சு நமக்கு பரிபூர்ண ஆசியும் கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கையா இருந்துட்டு இருக்கு. அதனாலதான் நான் இந்த பதிவை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த பொருள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா வாங்கி வச்சு நீங்க பூஜை செய்யுங்க. வாங்க முடியாதவங்க சிம்பிளா எந்த பொருளெல்லாம் வச்சு பூஜை செய்யலாங்கிறதையும் இந்த பதிவுலயே நான் சொல்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நாம முதல்ல பாக்குறது பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான மஞ்சள் நிற சோழி. இந்த சோழியை வந்து பதினோரு சோழி, நூத்தி எட்டு சோழின்னு லக்ஷ்மிக்கு வச்சு வழிபாடு செய்யலாம். நூத்தி எட்டு சோழியை வச்சு நம்ம அர்ச்சனை செஞ்சோம்னா ரொம்பவே விசேஷம். இந்த சோழி வந்து மஞ்சள் நிறத்துல இருக்கும், அதனால பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து இது பாத்தீங்கன்னா கோமதி சக்கரம். இது வந்து ஒரு சங்கு வடிவத்துல இருக்கிற ஒரு கல்லு. கோமதி நதிக்கரையில இந்த கல்லு கிடைக்கிறனால இதை வந்து கோமதி சக்கரம்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்த பொருள் இது. இந்த கோமதி சக்கரம் நம்ம வீட்டுல இருந்தா சாட்சாத் அந்த மகாலட்சுமியை நம்ம வீட்டுல வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த கோமதி சக்கரம் வந்து நம்ம வீட்டுல இருந்ததுன்னா செல்வ வளம் வந்து நம்ம வீட்டுல எப்பவுமே பெருகிக்கிட்டே இருக்கும்னு ஒரு நம்பிக்கையும் இருந்துட்டு இருக்கு. நடுவுல இந்த மாதிரி சுழி இருக்கும், இதை பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து இது பாத்தீங்கன்னா தாமரை விதைகள். மகாலட்சுமிக்கு தாமரை பூனா ரொம்பவே பிடிக்கும். தாமரை பூ நமக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி தாமரை விதைகளை வச்சு கூட நம்ம பூஜை செய்யலாம். லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லி இந்த தாமரை விதைகளை கொண்டு நம்ம லக்ஷ்மிக்கு அர்ச்சனை பண்ணலாம். இதை நம்ம அப்படியே அம்மனுக்கு சமர்ப்பணம் பண்ணலாம், இல்லைன்னா மாலையா கூட கோர்த்து நம்ம அம்மனுக்கு போடலாம். ரொம்பவே விசேஷமானது. அடுத்து நம்ம பார்த்தோம்னா லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த குன்றிமணி. இந்த குன்றின் மணி வந்து கருப்பு, வெள்ளை, சிவப்புன்னு எல்லா கலர்லயுமே வரும். லக்ஷ்மிக்கு ஏற்றதுன்னு பாத்தீங்கன்னா சிவப்பு நிற குன்றின் மணி தான். எப்பவுமே இந்த குன்றின் மணியை நம்ம வீட்டுல வச்சு வழிபடலாம். நம்ம வீட்டுல இருக்கிற எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை பரவ செய்யும். இந்த மாதிரி பாதி சிவப்பு பாதி கருப்பு இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா ஸ்ரீபலம். இந்த ஸ்ரீபலம் வீட்டுல இருந்தா அந்த லக்ஷ்மி தேவியை நம்ம வீட்டுல இருக்கிறதுக்கு சமமானதாகும். ஏன்னா இந்த ஸ்ரீபலம் வந்து லக்ஷ்மி தேவியோட ஸ்வரூபம்னு சொல்லுவாங்க. ஒன்னு ரெண்டு அஞ்சுன்னு எத்தனை வேணாலும் நீங்க வாங்கி வச்சு பூஜை செய்யலாம். அம்மன் கிட்டேயே வச்சு வழிபடுறது ரொம்பவே நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா முத்து. இந்த முத்து பவளம் எல்லாம் கொண்டு நீங்க அம்மனுக்கு பூஜை செஞ்சீங்கன்னா ரொம்பவே விசேஷங்க. நூத்தி எட்டு முத்து பவளம் எல்லாம் கொண்டு நம்ம அம்மனுக்கு பூஜை செய்யலாம். கம்மியா இருந்ததுன்னா நீங்க முத்து பவளம் இதெல்லாம் வச்சு மாலையா கோர்த்து கூட அம்மனுக்கு போடலாம், ரொம்பவே நல்லது. லக்ஷ்மி தாயாருக்கு பிடித்த பொருள்ல இதுவும் ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா சங்கு. இந்த சங்கை வச்சு நாம அம்பிகைக்கு பூஜை பண்ணோம்னா அம்பிகை வந்து ரொம்பவே சந்தோஷம் அடைவாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அம்பிகைக்கு அவ்வளவு இஷ்டமான பொருள் இது.
அடுத்து பாத்தீங்கன்னா கண்ணாடி வளையல்கள். லக்ஷ்மி தேவிக்கு ரொம்பவே பிடித்தமான பொருள் இது. பெரிய கண்ணாடி வளையல் கூட நம்ம வைக்கலாம். ஆனா எல்லா நேரத்திலுமே பெரிய வளையல் நம்ம வைக்க முடியாதுன்றனால இந்த மாதிரி சின்ன வளையல் கூட நம்ம வச்சு வழிபாடு செய்யலாம். இதுல பாத்தீங்கன்னா அம்பிகைக்கு ரொம்பவே விசேஷமான சிவப்பு நிற வளையலை வாங்கி வைக்கலாம். நூத்தி எட்டு சின்ன வளையல்களை வச்சு நம்ம பூஜை செய்யறது ரொம்பவே விசேஷம். இது கூடவே பச்சை நிற வளையலும் வாங்கி வைக்கலாம். இன்னொன்னு அம்பிகைக்கு பிடிச்ச நிறம்னு பாத்தீங்கன்னா மஞ்சள். இந்த மஞ்சள் நிறத்துல இருக்கிற வளையலும் வாங்கி வைக்கிறது ரொம்பவே விசேஷம். இது வரைக்கும் நான் காட்டியிருக்கிற எல்லா பொருளுமே வந்து லக்ஷ்மி தாயாருக்கு மிகவும் பிடிச்ச அர்ச்சனைக்கு ஏத்த பொருட்கள் தான். அதிகமா நீங்க வாங்க முடியலனாலும் அஞ்சு இல்லைன்னா ஏழுங்கிற மாதிரி ஒத்தைப்படை வரிசையில நீங்க வாங்கி வச்சு பூஜை செய்யலாம். இந்த பொருள் எல்லாம் வச்சு நாம அந்த மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணி வழிபாடு செஞ்சோம்னா அந்த மகாலட்சுமியோட பரிபூர்ண ஆசையை பெறலாம். அடுத்து மங்களகரமான மஞ்சள் அந்த அம்மனுக்கு எவ்வளவு முக்கியம்னு எல்லாருக்குமே தெரியும். இது எப்பவுமே நம்ம வீட்டுல நிறைஞ்சு இருந்தாலே அந்த லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டுல நிறைஞ்சு இருப்பா. அதுக்கப்புறம் குங்குமம். வரலட்சுமி பண்டிகை அன்னைக்கு இந்த குங்குமத்தால லக்ஷ்மி தேவிக்கு அர்ச்சனை பண்றது ரொம்பவே விசேஷம். எப்பவுமே அந்த அம்மன் முன்னாடி இந்த மஞ்சள் குங்குமம் இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொட்டைப்பாக்கு. இந்த கொட்டைப்பாக்கு வந்து தாம்பூலமா அம்மனுக்கு வெற்றிலை கூட நம்ம வச்சு படைக்கலாம். இந்த பாக்கை வந்து கொஞ்சம் சேர்த்தே வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா வரலட்சுமி பண்டிகை அன்னைக்கு சுமங்கலிகளுக்கு வெற்றிலை பாக்கு கொடுக்கறதுக்கு பயன்படும். இது பாத்தீங்கன்னா மஞ்சள் கொம்பு. இந்த மஞ்சள் கொம்பு வந்து லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்பவே பிடிச்ச பொருள். இந்த மஞ்சள் கொம்பை நம்ம மாலையா கட்டி அம்மனுக்கு சாத்தணும்னா சகல சௌபாகியங்களையும் அள்ளி கொடுப்பா. அம்மனுக்கு பிடிச்ச இன்னொரு பொருள்னு பாத்தீங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காயை வச்சு நம்ம அம்மனுக்கு மாலை கட்டி போடலாம். ஏலக்காயை பொடி பண்ணி அம்மன் முன்னாடி வச்சாலே அம்மன் கடாட்சம் நம்ம வீடு முழுக்க நிறைஞ்சு இருக்கும். வாசனை மிகுந்த பொருட்கள் எல்லாமே வந்து லக்ஷ்மி தேவிக்கு ரொம்பவே பிடித்த பொருள். அதுல இதுவும் ஒரு பொருள். அடுத்து பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் எப்பவுமே நம்ம வீட்டுல இருந்தா நம்ம வீடு எப்பவுமே நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சதா இருக்கும்னு சொல்லுவாங்க. பூஜை செய்யும் போது நிறைய விஷயங்களுக்கு இந்த பச்சை கற்பூரம் நமக்கு பயன்படும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயங்கள். நூத்தி எட்டு ஒரு ரூபாய் நாணயங்களை வச்சு நம்ம அம்பிகைக்கு வந்து அர்ச்சனை பண்ணலாம். இந்த நாணயங்களை வச்சு நம்ம காசு மாலையை கூட கோர்த்து அம்பிகைக்கு போடலாம். நம்ம வசதிக்கேற்ப நம்ம பூஜையில பணம் வைக்கலாம். ஒரு ரூபாயும் வைக்கலாம், கட்டுக்கட்டாவும் வைக்கலாம். அவங்கவுங்க வசதிக்கேற்ப வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த மாதிரி ரூபாய் தாள்களை வச்சிருக்கேன். காயின்ஸ்ல பாத்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் காயின்ஸும் வைக்கலாம், ஒரு ரூபாய் காயின்ஸும் வைக்கலாம். எந்த காயின்ஸ் கிடைச்சாலும் நம்ம வந்து பூஜைக்கு அதை பயன்படுத்தலாம். நாம முதல்லயே சின்ன வளையல் பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா பெரிய வளையல். இந்த பெரிய வளையலும் வந்து நம்ம பூஜைக்கு பயன்படுத்தலாம். பண்டிகை அன்னைக்கு வர்ற சுமங்கலிகளுக்கு நாம மஞ்சள் குங்குமம் கொடுக்கறதுக்கு இதை பயன்படுத்தலாம். இதுல வந்து கொஞ்சம் நல்லா பிரைட் கலர்ஸா பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. நான் வந்து மெரூன், ரெட், கிரீன் இந்த மாதிரி வாங்கி வச்சிருக்கேன். நைவேத்தியத்துக்கு நம்ம அவசரத்துக்கு உபயோகப்படுத்துற மாதிரி டைமண்ட் கற்கண்டுகள் வாங்கி வச்சுக்கலாம். இது எப்பவுமே நம்ம வீட்டுல இருந்தா நைவேத்தியம் எதுவுமே செய்ய முடியலன்னா கூட இது கொஞ்சம் எடுத்து வச்சு நம்ம பூஜையை செஞ்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு பொருள் பாத்தீங்கன்னா உலர் திராட்சை. இது கூட நம்ம அவசரத்துக்கு நைவேத்தியமா உபயோகப்படுத்தலாம். இதை தவிர வரலட்சுமி பண்டிகைக்கு நம்ம நைவேத்தியமா பானகம் வைக்கலாம். அது கூடவே சர்க்கரை பொங்கல், பாயாசம், புளியோதரை, உளுந்து வடை, தேங்காயால செய்யப்பட்ட இனிப்புகள் இந்த மாதிரி எல்லாமே வைக்கலாம்.
அம்பிகைக்கு தாம்பூலம் வைக்கும்போது முக்கியமா புடவை இல்லைன்னா ஜாக்கெட் பீஸ் வச்சு நம்ம வழிபாடு செய்யணும். அதுக்கு இந்த மாதிரி சிவப்பு, மஞ்சள், பச்சை இந்த மாதிரி கலர்ல ஏதாவது ஒரு புடவை எடுத்து வச்சுக்கோங்க. புடவையில ஜாக்கெட் பீஸ் இருந்தாலும் பரவாயில்ல, தனியா ஒரு ஜாக்கெட் பீஸும் வச்சுக்கோங்க. அடுத்து நாம விளக்கேத்துறதுக்கு பஞ்சு திரியா பார்த்து வாங்கி வச்சுக்கணும். பஞ்சு திரின்னு கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. மார்க்கெட்ல நிறைய நூல் திரி தான் கிடைக்கும். அதனால கேட்டாதான் இந்த மாதிரி கொடுப்பாங்க. இது பாத்தீங்கன்னா தாமரை தண்டு திரி. இந்த திரியை வச்சு நம்ம தீபம் ஏத்துறது ரொம்பவே விசேஷமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற திரி. வரலட்சுமி பண்டிகை எப்பவுமே வெள்ளிக்கிழமையில வரும். வெள்ளிக்கிழமை நாட்கள்ல சிவப்பு நிற திரியை போட்டு நம்ம விளக்கேத்துறது ரொம்பவே விசேஷம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா பன்னீர். நம்ம வரலட்சுமி பண்டிகை அன்னைக்கு கலசம் வைக்கிறதுக்கு இந்த பன்னீர், கங்கா ஜலம் இதெல்லாம் தேவைப்படும். அதனால இதையும் வாங்கி வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சந்தன பவுடர். நல்லா மனம் இருக்கக்கூடிய சந்தன பவுடரா வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து இது தசாங்கம். இந்த தசாங்கத்தை வந்து நம்ம பூஜை நாட்கள்ல வீட்டில் ஏற்றணும்னா வீடே நறுமணமா இருக்கும். அதனால தசாங்கத்தால தூபம் போடுறது ரொம்பவே நல்லது. இதையும் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம வீடு கோவில் மாதிரி இருக்கணும்னா அதுக்கு முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது. பூஜைக்கு தேவையான நிறைய விஷயத்துக்கு இந்த ஜவ்வாது வந்து நமக்கு பயன்படும். அதனால இதையும் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து இது வந்து வாசனை பொடி. நான் வந்து வீட்லயே தயார் பண்ணி வச்சிருக்கேன். சுவாமி சிலைகள் போட்டோக்கெல்லாம் நம்ம பொட்டு வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். நிறைய யூசஸ் இருக்கு. பூஜை ரூம் சுத்தப்படுத்தும் போதாகட்டும், வீடு துடைக்கும் போதாகட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இது கலந்துக்கிட்டோம்னா வீடே நறுமணமாக இருக்கும். இந்த பொடி எப்படி ரெடி பண்ணணும்னு நான் ஏற்கனவே சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சுகந்தா ஆயில், சுத்தமான சந்தனத்தால தயாரிச்சது. இது வந்து ரொம்பவே நறுமணம் கொடுக்கக்கூடியது. பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு துணியிலையும் நாம கொஞ்சமா இதை வந்து தேய்ச்சி விட்டுட்டோம்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா நல்லா நறுமணமா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நாட்டு பசு சாணத்துல தயாரிச்ச சாம்பிராணி, அப்புறம் பஞ்சகவ்ய விளக்கு. இந்த பொருள் எல்லாம் நாட்டு பசு சாணத்துல செஞ்சதுனால ஆரோக்கியத்துக்கும் கேடு இருக்காது, வீடும் நல்லா நறுமணமா இருக்கும். நெய் விளக்கு லக்ஷ்மி தேவிக்கு ரொம்பவே உகந்தது. அதனால வீட்லயே வெண்ணெய் உருக்கி நான் நெய் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி வீட்லயே ரெடி பண்ண முடியாதவங்க கடையில கூட நல்லா சுத்தமான நெய்யா பார்த்து வாங்கி வச்சுக்கலாம். நான் இந்த பதிவில் காட்டியிருக்கிற ஒவ்வொரு பொருளும் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்த உகந்த பொருட்கள். இந்த பொருள் எல்லாமே நாம வரலட்சுமி பண்டிகை அன்னைக்கு வச்சு பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சோம்னா அந்த லக்ஷ்மி தாயாரோட பூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இந்த பொருள் எதுவுமே வாங்க முடியலனாலும் நீங்க கவலைப்பட தேவையில்லை. மஞ்சளும் அரிசியும் கலந்து அது கூட கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா கலந்து அக்ஷதை ரெடி பண்ணிக்கோங்க. இந்த அக்ஷதையையும் பூவையும் வச்சு நீங்க அந்த லக்ஷ்மி தேவிக்கு அர்ச்சனை செய்யலாம். கூடவே குங்கும அர்ச்சனை செஞ்சா ரொம்பவே விசேஷம். நீங்க இதெல்லாம் வச்சு செஞ்சாலே அந்த லக்ஷ்மியோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். வாங்க முடிஞ்சவங்க இந்த பொருளெல்லாம் வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அந்த விசேஷ நாள்ல இந்த பொருளெல்லாம் வச்சு நாம பூஜை செய்யும்போது அந்த லக்ஷ்மி தாயாரோட ஆசீர்வாதமும் முழுமையான ஒரு அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.